பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் அல்ல. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்க செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பது இல்லை, மாறி இருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நான் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குதான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலைகளையும் உன்னை தொற்றிக் கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலைகுனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அது அவர்கள் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதன் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கைதான் வாழ்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே. நல்லவனாயிரு, ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்துக்கொள். பகைவனானால் நீயும் பகைக்கொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை தான் முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பழிக்கும். ஆனால் சாபம் விடுகிறவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்கு தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாக கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கை தொலைத்தவர்களே இங்கு அதிகம். உன்னுடன் இருப்பவர்களுக்கு ஓடாயிரு, உன்னை உதறி தள்ளி விட்டு போனவர்களுக்கு பாடமாக இரு. ஒவ்வொரு இரவும் தூங்க செல்லும் முன் அனைவரையும் மன்னித்து சுத்தமான மனதோடு தூங்கச் செல்லுங்கள். மனதில் யாருடைய பாரத்துடனும் தூங்கச் செல்லாதீர்கள். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள்.
யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அவர்கள் உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை இது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறங்க தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழற்றிவிடும் முகமூடுகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கின்றேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாயிருந்தால், உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலைகளை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேர போகின்றோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகின்றார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவர்கள் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. சிலரிடம் பேசி பயனில்லை எனினும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலேயே எந்த அர்த்தமும் இல்லை எனினும் போது பிரிவு மேலானது. நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செய்திகளுக்காக அவரிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளிடம் இருந்தும் சூழ்களில் இருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும் பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பதே நன்மையானது. கழற்றி விடும் வரை சிலரின் முகமுடிகளை முகம் என்றே நம்பி விடுகின்றோம். அது நம்முடைய அதி புத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை உன் வாழ்வுக்கு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கிவிடு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளி நீ யார் என்பதை. சிலரை கவனித்து கடந்து போங்கள். ஏனெனில் அவர்கள் கற்றுத்தரும் பாராடம் ஏராளம். நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று நிலை வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பவர்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. நடித்து பேசுபவனிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசாதே. பார்க்கும் கோணம் சரியாக இல்லை என்றால் பார்ப்பவரின் கண்களுக்கு அனைத்துமே தவறாகத்தான் தெரியும். எதை இழந்தாலும் வருந்தாதே, அது உனக்கானதாக இருந்தால் இன்னொரு வடிவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். எப்பொழுது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலுமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்க ஒரு இடத்தில் போய் மன்றாடாதே, அழுகையோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்று ஒன்றே தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம், அதுவே நமக்கு கௌரவம்.